இந்த கரண்ட் ஜென்ரேஷன் எரால எக்ஸ்டர்னல் மார்ஷியல் அஃபேர்ஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய திருமண உறவுக்கு மீறின தகாத உறவுகள், அதை சுற்றி நடக்கக்கூடிய கிரைம்ஸோட எண்ணிக்கை ரொம்பவே வந்து ஜாஸ்தியாக வந்து போய்கிட்டே வந்து இருக்குது. ஸோ இதில் எந்த அளவுக்கு ஒரு கொடுமையான விஷயம் வந்து பார்த்தா, பெற்ற தாய் தகப்பனே இந்த தகாத உறவுக்கு வந்து குழந்தைகள் இடைஞ்சலாக வந்து இருக்குது அப்படின்றதுக்காண்டி தான் பெத்த குழந்தைகளையே கொல்லக்கூடிய அவல நிலையும் ஏகப்பட்ட கேசஸில் நம்ம வரிசையாக பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். ஸோ அந்த மாதிரி கள்ளக்காதலோட வக்கிரம் அப்படின்னா அபிராமி தான் அப்படின்ட்டு குறிப்பிடுற மாதிரி ஒரு சம்பவம் வந்து கடந்த 2018ஆம் வருடம் வந்து நடந்துச்சு. 7 வருடங்களுக்கு அப்புறமா இந்த அபிராமி அவங்க தான் பெத்த பிள்ளைகளையே வந்து கொலை பண்ணதுக்கு அவங்களுக்கு இன்னைக்கு தான் வந்து தக்க தண்டனை வந்து கிடைச்சிருக்கு. இவங்க 2 பேருக்குமே சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படின்ற ஒரு பெரிய தீர்ப்பை வந்து அளிச்சிருக்காங்க. அதுவுமே இந்த தீர்ப்பை வழங்கின நீதிபதிகள் வந்து குறிப்பிட்டு சொன்னது வந்து என்ன அப்படின்னா, கள்ளக்காதல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ நிறைய வந்து பெருசாக வந்து போய்கிட்டு வந்து இருக்குது. நிறைய கேசஸ் வந்து பார்க்குறோம். பட் இது எல்லாத்தையுமே விட இது ரொம்பவே வந்து ஒரு வக்கிரமான கொடூரமான ஒரு கேஸாக நாங்கள் வந்து பார்க்குறோம். ஒரு தாய் வந்து இந்த மாதிரி ஈவிரக்கமே வந்து இல்லாமல் ஒரு உல்லாசத்துக்காண்டி ஒரு பிஞ்சு குழந்தைகளை கொன்னதை வந்து ஏற்றுக்கொள்ளவே வந்து முடியாது. அதனால் இவங்களுக்கு அதிகபட்ச தண்டனை நாங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு சாகும் வரைக்கும் ஆயுள் தண்டனை அப்படின்ற ஒரு தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்பை பப்ளிஷ் ஆனோடனே எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு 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 சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து கிடைக்கிது. ஏன்னா இந்த மாதிரியான அரக்க குணம் படைச்சவங்க வந்து நல்ல ஒரு தண்டனை வந்து இருந்தால் தான் நாளை பின்ன இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிந்தனை யாருக்காவது வந்தாலும் கூட இதை வந்து மொத்தமாக வந்து தவிர்க்க வந்து முடியும். ஸோ 2018 நடந்த இந்த கள்ளக்காதல், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்னணியில் ஏற்பட்ட கொலை, அதோட விவரங்களை பற்றி இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். சென்னையில் இருக்கக்கூடிய குன்றத்தூரில் விஜய் அப்படின்றவர் வந்து இருக்கார். இவர் வந்து ஒரு தனியார் வங்கியில் வந்து ஒரு நல்ல ஒரு அதிகாரியாக பணியாற்றிட்டு வந்து வராரு. இவரோட மனைவி தான் அபிராமி. இந்த 37 வயது மதிக்கத்தக்க அபிராமி வந்து என்ன வந்து பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஸோ உங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக வந்து இருக்கிறதுனால வீட்டில் சும்மா இருக்கிற டைமில் இந்த இன்ஸ்டாவில் வந்து ரீல்ஸ் வந்து பண்ணிவிட்டு, அப்போ அந்த 2018 டைம்லலாம் வந்து அந்த டப் ஸ்மாஷ் நிறைய வந்து ட்ரெண்டே வந்து இருந்துச்சு இல்லையா, அதோட ஒரு நேம்லேயே. ஸோ அதெல்லாம் ஜாஸ்தி வந்து பண்ணிவிட்டு ஓரளவுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்து வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு லேடியாக தான் வந்து இருந்திருக்காங்க. இவங்களுக்கு 2 குழந்தைகள், ஒரு பையன் ஒரு பொண்ணு. துரதிருஷ்டவசமாக அந்த 2 குழந்தைங்களும் இப்போ வந்து உயிரோட வந்து இல்லை. ஸோ இந்த 2 குழந்தைகளை வந்து பார்த்துக்கிட்டு இந்த அபிராமி இந்த விஜய் 2 பேருமே வந்து இருந்திருக்காங்க.
ஸோ இப்படி இருக்கிறப்ப குன்றத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி கடை வந்து ரொம்பவே ஃபேமஸாக வந்து இருந்திருக்கு. அந்த பிரியாணி கடையில் தன்னோட குழந்தைங்களுக்கு எப்போவுமே பிரியாணி பிடிக்கும் அப்படின்றதுக்காண்டி கணவர் விஜய் வாடிக்கையாக அந்த பிரியாணி கடையில் வந்து தொடர்ந்து பிரியாணி வந்து வாங்கி கொடுத்துட்டு வந்து இருந்திருக்காரு. அபிராமி அவங்களோட குழந்தைகள் ரெண்டு பேருக்குமே அந்த கடையில் ரொம்பவே பிரியாணி நிறைய வந்து வாங்கி வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இவங்க ரெகுலர் கஸ்டமர் ஆயிட்டாங்க அப்படின்ற காரணத்துக்காண்டி கொஞ்ச நாளில் அந்த பிரியாணி கடையிலேருந்து டோர் டெலிவரியே பண்ணுற ஒரு சான்ஸ் வந்து, ஸோ இவங்க ரெகுலர் கஸ்டமர் ஆயிட்டாங்க அப்படின்றதுக்காண்டி இவங்களோட குடும்பத்துக்கு அந்த பிரியாணி கடையிலேருந்து டைரெக்டாக டோர் டெலிவரியே பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அப்படி டோர் டெலிவரி பண்ண வந்தவர் தான் சுந்தரம் அப்படின்ற அழைக்கப்படக்கூடிய கல்யாண சுந்தரம் அப்படின்ற நபர். ஸோ இவருக்கு வயசு வந்து கிட்டத்தட்ட கம்மி தான், அவ்வளோ ஜாஸ்தி வயசு வந்து கிடையாது. அபிராமி இந்த விஜய் இவங்களோட வந்து கம்பேர் பண்ணி பார்த்தா 30 வயசுக்கு கம்மியாக, இவங்களெல்லாம் விட ஒரு 10-12 வயசு கம்மியான ஒரு நபராக தான் இவர் வந்து இருந்திருக்காரு. ஸோ இந்த சுந்தரம் வந்து தொடர்ந்து விஜய் அவங்களோட குடும்பத்துக்கு பிரியாணி வந்து டோர் டெலிவரி பண்ணிட்டு வந்து இருந்திருக்காரு. காலம் போக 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 விஜய் வந்து ஆஃபீஸ் போன டைமில் இவங்க அபிராமி வந்து வீட்டில் இருக்கிற சமயத்தில் இவங்க தனியாக இருக்கிறப்ப ஜாஸ்தி வந்து பிரியாணி டோர் டெலிவரி பண்ண வந்து வாடிக்கையாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ அப்படி தொடர்ந்து நிறைய தடவை டோர் டெலிவரி பண்ணி பழக்கமாயிருக்கு இந்த சுந்தரம் அப்படின்ற அந்த டெலிவரி பாய்க்கும் இந்த அபிராமிக்கும். இது போக போக வந்து ஒரு திருமணத்துக்கு மீறிய ஒரு தகாத உறவாக வந்து உருவெடுத்துருச்சு. ஸோ விஜய் இல்லாத சமயத்தில், குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போன சமயத்தில் அடிக்கடி இந்த சுந்தரம் அப்படின்ற நபர் தனிமையில் வந்து இருக்கிறப்ப அபிராமியோட வீட்டுக்கு தொடர்ந்து போயிட்டு தான் வந்து இருந்திருக்காரு. ஸோ அக்கம் பக்கத்தில் இது எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்து வந்திருக்கு. ஸோ இதை பற்றி இந்த விஜய் கிட்ட வந்து சொன்னோடனே விஜய் ரொம்பவே காட்டமாக, ஆக்சுவலாக அவரும் வந்து பெருசாக அடிக்கலை, எதுவுமே வந்து பண்ணலை, சத்தம் போட்டிருக்காரு. குழந்தைங்களை வச்சு இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணியிருக்காரு. நீ இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, நான் உனக்கு எல்லா இடத்துலையுமே லிபர்ட்டி வந்து கொடுத்துருக்கேன், நீ வந்து இன்ஸ்டாவில் வந்து ரீல்ஸ் எல்லாம் வந்து போடுறதுக்கு, கண்டென்ட்லாம் போடுறதுக்கு நான் லிபர்ட்டி கொடுத்துருக்கேன். ஆனால் நீ இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணுறது, நான் வந்து இருக்கிறப்பவே இன்னொருத்தர் நபரோட அஃபேரில் வந்து இருக்கிறது, அதுவுமே வீட்டிலே கூப்பிட்டு வச்சு அஃபேரில் இருக்கிறது, இதெல்லாம் தப்பு. நம்மளோட குழந்தைங்க இப்போ தான் வந்து வளருதுங்க, சின்ன குழந்தைங்க, நீ இதெல்லாம் வந்து யோசிச்சுக்கோ அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்த அபிராமியோட பெற்றோர்கள் கிட்டையும் விஜய் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ரெண்டு தரப்புலையுமே கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் வந்து பண்ணியிருக்காங்க. விஜயோட அப்பா அம்மாவாக வந்து இருக்கட்டும், அபிராமியோட அப்பா அம்மாவாக வந்து இருக்கட்டும், இந்த விஷயத்தினால வச்சு குழந்தைகளை காமிச்சே வந்து அட்வைஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பண்ணுறது வந்து தவறு அப்படின்ட்டு அந்த சுந்தரம் அப்படின்ற நபரையும் விஜய் வந்து கூப்பிட்டு வச்சு வார்ன் பண்ணியிருக்காரு.
டைம் போக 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 விஜய் வந்து மொத்தமாக இவங்களோட மொபைலே வந்து வாங்கிட்டார். ஸோ இவங்க வேறு எதுவுமே தப்பான ஒரு விஷயத்தில் வந்து ஈடுபட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காண்டி. பட் ஸோ அதுக்கப்புறமா சுந்தரம் வந்து ரொம்ப நாள் கழித்து அபிராமியை வந்து வேறு ஒரு மொபைல் மூலமாக வந்து காண்டாக்ட் வந்து பண்ணுறாரு. ஸோ அப்போ இவங்க பண்ணது தான் ஒரு ரொம்பவே வக்கரமான ஒரு கிரிமினல் தனமான ஒரு பிளான். ஸோ அபிராமியை வந்து என்ன வந்து நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த குழந்தைங்க இருக்கிற வரைக்கும் நம்ம இவர் கூட சேரவே வந்து முடியாது, நம்ம வந்து சுந்தரம் கூட சேரவே வந்து முடியாது, அதனால நம்ம குழந்தைங்கள நம்மளே கொல்றது தான் வந்து பெட்டர், இதை வந்து யாருக்குமே தெரியாமல் வந்து நம்ம அந்த பிளானை வந்து முடிக்கணும் அப்படின்ட்டு அபிராமியோட சேர்ந்து இந்த சுந்தரம் இவங்க ரெண்டு பேருமே வந்து பிளான் வந்து பண்ணுறாங்க. யாருக்குமே சந்தேகம் வந்து வந்துடக்கூடாது, குழந்தைங்க சாகிற மாதிரி வந்து செத்துறட்டும், நம்ம வந்து கொன்றலாம், அதுக்கப்புறமா விஜய் வந்து தனியாக வந்து ஆயிடுவார். ஸோ அதுக்கப்புறமா நானும் கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் கூட இருந்து பிரிஞ்சு வந்து வந்துடுறேன், நானும் நீயும் சேர்ந்து போய் வந்து ஜாலியாக வந்துருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு வக்கரமான ஒரு பிளானை வந்து போடுறாங்க இவங்க ரெண்டு பேருமே. ஸோ இதுக்கு இந்த சுந்தரம் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. மெடிக்கல் ஷாப்பில் இருந்து அதிகப்படியான ஹை டோசேஜாக இருக்கக்கூடிய கலர் கலராக இருக்கக்கூடிய நிறைய தூக்க மாத்திரைகளை வந்து வாங்கிட்டு வந்து வராரு. ஏன் வந்து கலராக வந்து இருக்கணும் அப்படின்னா, சப்போஸ் வீட்டில் வந்து வச்சுருக்கிறப்ப யாருமே வந்து பார்த்துட்டாங்கன்னா இது விட்டமின் டேப்லெட்ஸ் அப்படின்னு சொல்லி வந்து சமாளிக்கிறதுக்கு. ஸோ இந்த சுந்தரம் நிறைய ஹை டோசேஜ் தூக்க மாத்திரைகளை வாங்கிட்டு வந்து தராரு. தான் பெத்த குழந்தைங்களுக்கு தானே வந்து ஜூஸில் பாலில் ஒரு குழந்தைக்கு ஜூஸ் ஒரு குழந்தைக்கு வந்து பால் கலந்து வந்து கொடுக்குறாங்க இந்த வக்கர புக்தி கொண்ட இந்த அபிராமி அப்படின்ற தாய். ரெண்டு சின்ன குழந்தைங்க இப்போ தான் ஸ்கூலுக்கு வந்து போயிருப்பாங்க, எல்கேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அந்த மாதிரி தான் வந்து படிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தான் கையாலே வந்து இந்த மாதிரி விஷத்தை வந்து கலந்து வந்து கொடுக்குறாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு என்ன வந்து தெரியும், அதை வந்து குடித்தோடனே அப்படியே வந்து படுத்ததுனால தான் குழந்தைங்க கொஞ்சம் கொஞ்சமாக அதோட உயிர் வந்து போயிருச்சு. இந்த கணவருக்கு இந்த விஜய்க்கு வந்து சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி அபிராமி வந்து நைட்டு வந்து குழந்தைங்க சீக்கிரமாக வந்து தூங்கிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. காலைல எழுந்திரிச்சோடனே எப்போவுமே குழந்தைங்களை பார்த்துட்டு தான் ஆஃபீஸ்க்கு வந்து போகிறது கணவர் விஜயோட பழக்கமாக வந்து இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களை எழுப்ப நான் பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு வந்து கேட்டதுக்கு, குழந்தைங்க நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க, நீங்கள் ஏன் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, நீங்கள் கிளம்புங்க அப்படின்ட்டு அவரை டைவர்ட் பண்ணி அமுச்சு விட்டுறாங்க இந்த அபிராமி அப்படின்றவங்க. ஸோ குழந்தைங்க ஆல்ரெடி வந்து இறந்துட்டாங்க. விஜய் ஈவினிங் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்து பார்க்குறாரு. பார்த்தா அபிராமியை வந்து காணோம். அதுக்கப்புறமா குழந்தைங்களை போய் வந்து செக் பண்ணுறப்ப தான் வந்து தெரியுது தான் குழந்தைங்க மூச்சு திணறி வந்து இறந்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ உடனே வந்து போலீஸ்க்கு வந்து கால் பண்ணுறாரு, ஆம்புலன்ஸ்க்கு வந்து கால் பண்ணுறாரு. போய் வந்து செக் பண்ணி பார்த்தா ஆல்ரெடி குழந்தைங்க இறந்தே வந்து பல மணி நேரம் வந்து ஆயிடுச்சு அப்படின்னு டாக்டர்ஸ் எல்லாம் வந்து சொல்லிட்டாங்க.
அப்புறம் வந்து இவர் கொஞ்ச நேரத்தில் கன்ஃபார்மே வந்து பண்ணிடுறாரு. தான் பெத்த தாய் குழந்தைங்க வந்து இறந்துருச்சு, பட் ஆனால் தாயை வந்து காணோம் அப்படின்ட்டு வந்து செக் பண்ணி வந்து பார்த்தப்ப தான் அக்கம் பக்கத்தில் வந்து விசாரித்தப்ப இவங்க ஒரு டைமில் வந்து இன்னொரு ஒரு நபரோட பைக்கில் வந்து போயிட்டாங்க அப்படின்றது வந்து தெரிய வந்து வந்திருக்கு. ஸோ இவருக்கு வந்து விஜய்க்கு வந்து புரிஞ்சிருச்சு, தான் ஒய்ஃப் வந்து தன்னோட குழந்தைகளே வந்து கொன்னுட்டு அந்த தகாத உறவில் இருந்த நபரோட ஓடி பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்றத. ஸோ காவல்துறை கிட்ட உடனே வந்து சொல்லிட்டார், இந்த மாதிரி குழந்தை இறந்துருச்சு அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்தோடனே அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாரு. உடனே வந்து காவல்துறையினர் வலை போட்டு வந்து தேடுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே சென்னையில் இருக்கக்கூடிய அந்த கோயம்பேடு பேருந்து நிலையம் 2018 அதுதான் வெளியூருக்கு போகக்கூடிய அந்த பேருந்து நிலையமாக அப்போ மேஜர் பஸ் ஸ்டாண்டாக வந்து இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து தப்பிச்சு போகிறதுக்கு பிளான் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த சுந்தரம் அப்படின்ற அந்த நபரை கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய பார்க்கிங் லாட்டில் வச்சு லாக் பண்ணுறாங்க குன்றத்தூர் காவல் துறையினர். அதுக்கப்புறமா அந்த அபிராமியை வந்து பிடிக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து அடுத்த கட்டமாக வந்து விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கிறப்ப தான் இன்னொரு ஒரு விஷயத்தையும் வந்து அந்த அபிராமி வந்து ஒத்துக்கிறாங்க. எங்கள் குழந்தைங்க வந்து இந்த தூக்க மாத்திரை கொடுத்ததுனாலேயே வந்து செத்துறாம வந்து போயிடுவாங்களோ அப்படின்றதுக்காண்டி கழுத்தை நெரிச்சு ரெண்டு குழந்தைங்களையும் கொலை பண்ணியிருக்கு இந்த வக்கர புத்தி கொண்ட அபிராமி அப்படின்ற பெண்மணி. எல்லாருக்குமே இதை கேட்டோடனே ரொம்ப அதிர்ச்சி வந்து ஆகுது. இந்த விஷயம் வந்து நியூஸில் வந்து வருது. எல்லாருக்குமே ஒரு பெரிய பேரதிர்ச்சி. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஆஃப்டர் லாக்டவுனுக்கு அப்புறமா நம்ம இந்த மாதிரி நிறைய கேசஸ் வந்து பார்த்துட்டோம். தகாத உறவுக்கு இடைஞ்சலாக இருக்காங்க அப்படின்றதுக்காண்டி கணவரை அப்பாவே வந்து குழந்தைகளை கொன்ன கதையும் அம்மாவே வந்து குழந்தைகளை கொன்ன கதையும் நிறைய வந்து பார்த்துட்டு இருக்கோம். பட் 2018லேயே இந்த கேஸ் வந்து வந்தப்போ எல்லாருமே ஷாக்கிங் தான் வந்து ஆச்சு. அது எப்படிடா ஒரு பெத்த தாயை வந்து ஒரு பிஞ்சு குழந்தைகளை கொல்ல முடியும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை தான் எல்லாருக்குமே வந்து எழுந்தது. ஸோ இந்த வழக்கில் அரெஸ்டான அபிராமி வந்து அதுக்கப்புறமா புழல் ஜெயிலில் வந்து அவங்க வந்து அடைக்கப்பட்டாங்க. ஜெயிலில் ரொம்பவே வந்து அழுது வந்து புரண்டிருக்காங்க. தற்கொலை முயற்சி ஒரு 2 தடவை வந்து ஈடுபட்டிருக்காங்க. தான் ஒரு இன்னசென்ஸ் மாதிரி காட்டிக்க ட்ரை வந்து பண்ணியிருக்காங்க. But end of the day இவங்க பண்ண இந்த குற்றங்கள் வந்து நிரூபணம் ஆயிருக்கு. இந்த சுந்தரம் அப்படின்றவர் மெடிக்கல் ஷாப்ல இருந்து அந்த ஹை டோசேஜ் தூக்க மாத்திரைகளை வாங்கினதுக்கான ஆதாரமும் வந்து கரெக்டாக வந்து கிடச்சிருக்கு. அட்டாப்சி ரிப்போர்ட்டில் கழுத்து வந்து நெரிக்கப்பட்டிருக்கு 2 குழந்தைங்களுக்கும், அதனாலையுமே வந்து இறந்துருக்காங்க அப்படின்றது வந்து ஊர்ஜிதமானோடனே அபிராமிக்கு எதிராகவும் இந்த சுந்தரம் எதிராகவும் எல்லா எவிடன்ஸுமே ஸ்ட்ராங்காக இருந்ததுனால 7 வருஷங்க அப்புறமா இன்னைக்கு வந்து காஞ்சிபுரம் மகளிர் நீதிமன்றம் வந்து இந்த தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜென்ரேஷனில் நிறைய இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே தான் வந்து இருக்கும். இப்போ சமீபத்தில் கூட 2-3 சம்பவங்கள் மொத்த இந்தியாலையுமே வந்து நடந்திருக்கு, தமிழ்நாட்டில் மட்டும் வந்து கிடையாது. நார்த் இந்தியாஸ்லேயும் நிறைய இந்த மாதிரியான கேசஸ் நம்ம வந்து பார்த்துட்டு தான் வந்து இருக்கோம்.
ஸோ இந்த விஷயத்தில் இந்த தகாத உறவுக்கு ஏற்படக்கூடிய க்ரைமில் வந்து சட்டம் இன்னுமே வந்து இந்த மாதிரி நிறைய தீர்ப்புகள் வந்து வழங்கி இன்னுமே வந்து லாவை வந்து ஸ்ட்ரிக்ட் ஆக்கினா தான் இது மூலமாக ஏற்படக்கூடிய க்ரைம்ஸும் வந்து பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு வந்து பயம் வந்து வரும். இந்த மாதிரியான எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸும் தகாத உறவுகளும் வந்து குறையும். ஸோ மொத்தத்தில் இந்த கள்ளக்காதல் அப்படின்றதோட ஒரு வக்ர முகமாக தான் வந்து இருக்காங்க இந்த அபிராமி அப்படின்ற ஒரு பெண்மணி.